Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
Chidambaram நகரில் காசி மட தெருவில் அமைந்துள்ள சால்ட் அண்ட் பெப்பர் என்ற அழகு நிலையத்தை கடந்த ஆறு ஆண்டுகளாக நடத்தி வந்தவர் முப்பத்தி ஐந்து வயதான காளிதாஸ். இவர் மே இருபத்தி இரண்டாம் தேதியன்று இரவு பதினோரு மணியளவில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் சிதம்பரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காளிதாசின் உறவினரான மணி என்கிற மணிவேல் அழகு நிலையத்தில் கடந்த ஒரு வருடமாக பணியாற்றி வந்தார். மணி காளிதாசின் வீட்டில் தங்கியிருந்த போது காளிதாசின் அண்ணன் கோவிந்தராஜ் என்பவரின் மகள் லக்ஷ்மி என்பவருடன் காதல் உறவு ஏற்பட்டது. இருவரும் உறவு முறையில் அண்ணன் தங்கையாக இருந்ததால் இவர்களது காதலுக்கு குடும்பத்தினர், குறிப்பாக கோவிந்தராஜ் மற்றும் காளிதாஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் கோபமடைந்த காளிதாஸ் மணியை அழகு நிலையத்திலிருந்து வேலையை விட்டு நீக்கினார். வேலை இழப்பு மற்றும் குடும்பத்தினரின் எதிர்ப்பால் ஆத்திரமடைந்த மணி காளிதாஸை பழிவாங்க திட்டமிட்டார். இதற்காக சிதம்பரம் கோவிந்தசாமி தெருவைச் சேர்ந்த விக்கி என்ற விக்னேஷ் என்பவரை தனது திட்டத்தில் இணைத்தார். மே இருபத்தி இரண்டாம் தேதியன்று இரவு கஞ்சா போதையிலிருந்த மணி மற்றும் விக்னேஷ் இருசக்கர வாகனத்தில் காசிமட தெருவில் உள்ள அழகு நிலையத்திற்கு வந்தனர். அப்போது கடையை மூடுவதற்காக தனியாக இருந்த காளிதாஸை மணி மற்றும் விக்னேஷ் ஆகியோர் கத்தியால் தலை, கை, கழுத்து மற்றும் மார்பு பகுதிகளில் மாறி மாறி வெட்டினர். இதில் பலத்த காயமடைந்த காளிதாஸ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த கொலை சம்பவத்தை கண்டு அதிர்ச்சியடைந்த அருகிலுள்ள கடைக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனடியாக சிதம்பரம் நகர காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். காளிதாசின் மனைவி காயத்ரி தனது கணவர் கொலை செய்யப்பட்டதாக சிதம்பரம் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் கொலை வழக்கு பதிவு செய்து உடனடியாக விசாரணையை தொடங்கினர். கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின்படி சிதம்பரம் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் லாமோக் மேற்பார்வையில் நகர காவல் ஆய்வாளர் ரமேஷ் பாபு, அண்ணாமலை நகர் காவல் ஆய்வாளர் அம்பேத்கர், உதவி ஆய்வாளர் பரணிதரன் ஆகியோர் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இப்படைகள் சம்பவ இடத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட கைரேகைகள், கத்தி, ஆயுதம் மற்றும் அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை தேடும் பணியை மேற்கொண்டன. விசாரணையின் முடிவில் முதல் குற்றவாளியான மணி பாண்டிச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள ஒரு உறவினர் வீட்டில் பதுங்கியிருந்த போது மே இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணி அளவில் கைது செய்யப்பட்டார். இரண்டாவது குற்றவாளியான விக்னேஷ் சிதம்பரம் பேருந்து நிலையத்தில் தலைமறைவாக இருந்தபோது அதே நாளில் காலை ஆறு மணி அளவில் கைது செய்யப்பட்டார். இருவரும் சிதம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர்.
காவல்துறையினரின் ஆய்வில் மணி மற்றும் விக்னேஷ் ஆகியோர் கஞ்சா பயன்படுத்தியிருந்தது உறுதி செய்யப்பட்டது. மேலும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி மற்றும்
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.